வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள அத்தியாயம் பதினேழு. ராஜாவின் கல்யாண ஏற்பாடுகள் அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தன. பாதி காதல், பாதி பெரியவர்கள் பார்த்து நிச்சயித்த கல்யாணம். ஜானகிக்கு வெகு திருப்தி. அழகான பெண், பணக்கார இடத்தில் ஒரே பெண், படித்த பெண், நாகரிகம் தெரிந்த பெண். இன்னும் ஜானகிக்கு வேறு என்ன வேண்டும்? எல்லா விதத்திலும் இவர்களுக்கு ஏற்ற சம்பந்திகள். அம்பத்தூரில் இரண்டு தொழிற்சாலைகள், நாலு பையன்கள், கடைக்குட்டியாய் உஷா. செல்லத்திற்கு கேட்க வேணுமா? அண்ணன்மார்கள் தங்கை மேல் தூசு பட்டால் பொறுக்காத ஜாதி. சென்னையில் ஆப்ஸ்பரியில் கல்யாணம். மாப்பிள்ளை அழைப்பு வேண்டாம் என்று ராஜா சொல்லிவிட்டதால் பிரபல பாடகரின் இன்னிசை கச்சேரி, பின் நிச்சயதார்த்தம், மறுநாள் ரிசப்ஷனுக்கு முன்னணி கலைஞரின் பரதநாட்டியம். ஆனானப்பட்ட பணக்காரர்கள் கூட ஹோட்டலில் ஒரே வேளை டிஃபன் சாப்பாடு கலந்து பிரெஞ்சோட திருமணத்தை முடிக்கும் இந்த நாளில் வருவோர் போவோர்க்கெல்லாம் மூன்று நாட்கள் மூக்கு பிடிக்க விருந்து என்றால் ஜானகியின் மகிழ்ச்சிக்கு கேட்க வேண்டுமா? அகிலாவிற்கு புடவை நகை எடுப்பதில் கொஞ்சம் சிரத்தை காட்டாமல் இருந்தவள் இப்போது நிச்சயதார்த்தமான கையோடு ஓடி ஓடி மருமகளுக்கு அளிக்க வேண்டிய பரிசுகளை சேகரித்தாள். நாம் எடுக்கிற ஜவுளி துணிகளை பார்த்து சம்பந்தியாத்திலே மூக்கில் விரல வைக்கணும். துணி கடையே நமக்கு சொந்தமாக இருக்கும்போது துணிகளை கோணாமானான்னு எடுத்தால் எப்படி? ஒவ்வொன்றும் நம்ம கடை பேர் சொல்றதா இருக்கணும். கடைக்கு தானே விஜயம் செய்து துணிகளை தலைக்கீழாய் புரட்டி புடவைகளை தேர்ந்தெடுத்தாள். முழு ஜரிகை டெம்பிள் பார்டர், ஜரிகை கொட்டடி கட்டம் என்று விலையில் ஒன்றை ஒன்று தூக்கி சாப்பிட்டன. காணாததை கண்ட மாதிரி நைலானும் மற்ற தினசும் உஷ் உஷாவுக்கு எடுக்க வேண்டாம். நர்வீஸாய் பட்டு சில்க் புடவைகள் கொடுத்தால் போதும். அவளிடம் இல்லாத தினசா? அகிலாவுக்கு கைத்தறி நைலான் புடவைகள் முதற்கொண்டு தான் எடுத்ததை மனசில் நினைத்தவளாய் ஜானகி இவ்வாறு பேசுகிறாள் என்பது கிருஷ்ணனுக்கு புரிய, இவள் என்ன வேணுமானாலும் இருக்கட்டும், பேசட்டும், அந்த குழந்தை காதில் விழாமல் இருந்தால் சரி என்றே தவித்தார். அகிலாவுக்கு இப்படி அப்படி காதில் விழத்தான் செய்தது, புரியத்தான் புரிந்தன. ஆனாலும் அவள் அவ்வார்த்தைகளை பொரு பாராட்டவில்லை. அம்மா சொல்வது சரிதானே என்ற ஆமோதிப்போடு கண்டபடி சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாமல் நிதானத்தோடு இருந்துவிட்டாள். தான் கொடுக்க இயலாத மகிழ்ச்சியை மாமியாருக்கு இரண்டாவது மருமகள் கொடுக்கிறாள் என்பது அகிலாவுக்கு சந்தோஷம்தான்.
பாவம் அம்மா தன் அந்தஸ்துக்கு தக்கபடி மாட்டுப்பெண் வந்து அவளின் பெருமையை அழகை நாலு பேர் மெச்சணும்னு ஆசைப்படுறது நியாயம்தானே. ஸ்ரீதரனை ஒரு வழியாய் புது மனுஷனாக ஆக்கிவிட்ட திருப்தியில் இருந்த அகிலா ஓடி ஓடி நிற்காமல் உட்காராமல் கல்யாண வேலைகளை கவனித்தாள். ஜானகி எள் என்பதற்கு முன் எண்ணெயாய் நின்றாள். சிங்கத்தை கண்ட மாதிரி பயந்து கொண்டு அனைவரையும் ஒதுங்கி போக வைத்த ஸ்ரீதரனின் குணம் மாறித்தான் விட்டது. காலில் ஷூவை காலையில் மாட்டிக்கொண்டால் வீடு முழுவதும் வளைய வந்து எல்லாரிடமும் சிரித்து பேசி பழகிய பின் இரவு படுக்க போகும்போதுதான் கழற்றி வைக்கிறான். பரணு சக்கர நாற்காலி பரனுக்கு போய்விட்டது. அவன் விந்தி விந்தி நடக்கும்போது கால் விளங்காதவன் என்பது தெளிவாகாமல் இல்லை. என்றாலும் பழைய வேட்டியோ இல்லை இன்றைய நாகரிகத்தின்படி பிளஸாவோ போட்டுக்கொண்டு ஆண் அழகனாய் நிற்கும் அவனை பார்க்கத்தான் யாருக்கும் தோன்றியதை தவிரவும் காலை ஊன்றி கவனிக்க தெரியவில்லை. எட்டு முழ வேட்டியும் ஸ்லாக்குமாக இருந்தவனை மாற்றியவன் அனே ஹரி. அண்ணா, you are too handsome to dress ordinary. ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக இருக்க வேண்டாம், ஆனாலும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளேன். You will look smashing என்று விடாமல் காதில் ஊதியதற்கு நல்ல பலன். ஸ்ரீதரன் சம்மதிச்சதும் ஹரி தங்கள் கடையில் துணிகளை எடுத்து டெய்லரை வீட்டுக்கு அழைத்து வந்து அளவுகளை எடுத்து தைக்க சொன்னான். புது துணிகளும் பட்டை பெல்ட்டும் அழுந்தி வாரிய தலைமுடியுமாய் காட்சி தந்த கணவனை கண்டு பிரமித்து போனாள் அகிலா. என்ன கம்பீரம், என்ன அழகு! ஒரு ஆண் பிள்ளை இத்தனை அழகாய் இருப்பது கூட சாத்தியமா? ரவிவர்மா படத்தை பார்க்கிறதை போல அல்லவா இருக்கு. ஸ்ரீதரன் காரில் டிரைவ் போவதுடன் சினிமா மற்ற இடங்களுக்கு போகத் தொடங்கியது இன்னொரு பெரிய மாற்றம். முதல் சில தடவை சினிமா ஆரம்பித்து விளக்குகள் அணைத்த பிறகே கொட்டகைக்குள் சென்று அமர்வார்கள். இதே போல படம் முடிய சில நிமிஷங்கள் இருக்கும்போதே இருட்டில் அகிலாவை கிளப்பி கொண்டு வந்து விடுவான். நாளடைவில் இது மாறியது. பலரும் தன் குறையை பெரிசு பண்ணி பார்க்கவில்லை என்ற நம்பிக்கை மனசுக்குள் உருவான பிறகு வெளிச்சத்திலேயே நாலு பேர் மத்தியில் போய் வர முற்பட்டான். ஸ்ரீதரனிடம் அகிலா வெகுவாக மாற்றிய இன்னொரு பெரிய விஷயம் தாயிடம் அவனை அன்பாக இருக்க செய்ததுதான். இரவு தூங்கும்போது தனியாக தோட்டத்தில் உலாவும் போது மெல்ல சொல்லுவாள், மெல்ல பேசுவாள். அம்மா பாவம் உங்க மேலே உசிரியே வச்சிருக்கா, ஆனாலும் நெருங்கி வந்து ரெண்டு வார்த்தை பேச பயப்படுறா என்பாள். அம்மா கிட்ட நீங்க எதுக்காக காத்தாலே கோவிச்சுண்டில், பாவம் சின்ன விஷயம் தானே, மத்தியானம் வரை மனசு சங்கடப்பட்டா என்பாள்.
வாருங்களேன், ஹாலில் உட்கார்ந்து அம்மாவுடன் பேசிட்டு இருக்கலாம் என்பாள். அம்மாவுக்கு நேற்றிலிருந்து ஜுரம், போய் எப்படி இருக்கேன்னு விசாரியுங்களேன், சந்தோஷப்படுவா என்பாள். அடிக்கிற அடியில் அம்மி கல்லே நகரும் என்பார்களே. ஸ்ரீதரனின் ஸ்ரீதரன் பிள்ளை ஜானகி பாசம், ஜானகி தாய் பாசம் பீரிட கேட்பானேன், இல்லை ஒட்டி கொள்ள கேட்பானேன். இந்த விஷயத்தில் ஜானகி அகிலாவை மனசுக்குள் பாராட்டினது உண்மைதான். ஆனாலும் வெளிப்படையாக ஒரு வார்த்தை சொன்னவள் இல்லை. எப்படி இருந்த ஸ்ரீதரனை அகிலா எப்படி மாத்திட்டா பார்த்தியா ஜானகி? அறைக்குள்ளேயே ஒடுங்கி கிடந்தவன் இன்னைக்கு நாலு பேருக்கு சமமாய் பழகிறான், சிரிக்கிறான். ஏன் உன்னிடம் எத்தனை அன்பாயிருக்கான். ஸ்ரீதரன் கிட்டே இரண்டு வார்த்தை பேச பயப்படுவ. இப்போ அவனை டேபிளில் சாப்பிட உட்கார வச்சு பரிமாறி, சாப்பிடு ஸ்ரீதரா, உனக்கு பால் பாயாசம் பிடிக்கும்னு அதற்ற. வித்யா அண்ணாவை கண்டால் அடுத்த ரூமுக்குள் ஓடினவள் இன்னைக்கு அவன் கையை பிடிச்சு இழுத்து சினிமாவுக்கு போகலாம் அண்ணாங்கிறா. பகவான் அகிலா மூலம் அகிலா மூலமா நமக்கு வழி காட்டியிருக்கான். என்ன சொல்ற? ஜானகிக்கு கணவன் சொல்வது சரிதான் என்று தோன்றினாலும் பதில் சொல்லும்போது வேறு தினசாய் பேசுவாள். ஸ்ரீதரனை பிடிச்சிருந்த ஏழரை நாட்டு சனி விட்டு போயிடுத்து. ஜோசியர்கிட்டே அவன் ஜாதகத்தை காட்டினேன். இனி அமோகமாய் இருப்பான்றார். உடம்பிலே நமைச்சல் இருந்தால் சல்லுன்னு விழுறது சகஜம்தானே. நல்ல நேரம் வந்து அவன் உடம்பே சரியாக்கிடுத்து. எல்லாம் பகவான் செயல். கிருஷ்ணனுக்கு கோபம் உண்டாகாது, சிரிப்பு தான் எழும். எப்படியோ அகிலா மேல் குற்றங்குறை சொல்லாமல் அன்பாக இருந்தால் சரி. வேலைத்தான் ஆகட்டும், இல்லை பகவான் கண்ணை திறந்ததில் தான் ஆகட்டும். ஸ்ரீதரனிடமிருந்து ஆட்கள் வரை அகிலா எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக கவர்ந்து விட்ட பிறகு இனி எதை நினைத்து அல்லல் பட தேவை? மன்னி என் ஃப்ரெண்ட்ஸ் கொள்ளிடத்துக்கு பிக்னிக் போறா, அப்பா கிட்டே நான் போறதுக்கு பர்மிஷன் வாங்கி தாங்கோ என்பாள் வித்யா. லீவு வேணுமாமா, பாட்டிமாவுக்கு உடம்பு சுகமில்லையாம், ஐயாவை கேளுங்கம்மா என்பான் தோட்டக்காரன். வீட்டிலே சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற நாழிகையிலே கடை அக்கௌண்ட் எல்லாம் நான் பார்த்துக்கலாமே, என்ன சொல்றாய்களா? நீ வேணா அப்பா கிட்ட இதை பற்றி பேசி பாரேன் என்பான் ஸ்ரீதரன். ஏன் ஜானகி மட்டும் விதிவிலக்கா? என் அத்தங்கா தன் பெண்ணுக்கு கல்யாணம் பண்றதா லெட்ரு எழுதியிருந்தாலே அதை பற்றி உங்கள் மாமனார்கிட்ட பேசினாயோ? ரெண்டு புடவை நல்லதா அனுப்ப சொல்லி சொன்னேனே, அவர்கிட்ட சொன்னியோ? நம்ம உதவியா இருக்கட்டும் என்றாலே. இது அதிசயம் தானே. கிருஷ்ணனுக்கு அகிலாவிடம் தனி மரியாதை அன்பு இருப்பதை உணர்ந்த அத்தனை பேரும் தங்கள் தங்கள் காரிய சித்திக்கு நேரடியாக கேட்டால் அவர் கோபிப்பாரே என்று பயந்து பெரிய விஷயங்கள் ஆனாலும் சரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு சின்ன சமாச சமாசாரங்களானாலும் சரி, அவற்றை அகிலா மூலம் வெகு எளிதில் நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது என்று புரிந்தவர்களாக அகிலாவை சுற்றி வந்ததுதான் நிஜம். அகிலா அந்த வீட்டில் முதுகெலும்பாக்கி போனாள். நின்றாள் அகிலா, உட்கார்ந்தாள் அகிலா. அவளுக்கு என்ன மாமனார் செல்லம், இவள் எது கேட்டு அவர் இல்லை என்றிருக்கிறார் என்று அம்மாவிடமோ மற்ற உறவினர்களிடமோ ஜானகி இப்போதெல்லாம் சொல்லும்போது அதில் காட்டமில்லை, ஓரளவுக்கு பெருமைதான் கலந்திருக்கிறது என்பதை கிருஷ்ணன் அறிய நேர்ந்த போது, ஓ, இவளும் இத்தனை மாறி இருக்கிறாளா என்று சந்தோஷப்பட்டார். அந்த வீட்டில் இருந்த அத்தனை ஆத்மாக்களும் இப்படி விசிராந்திரியாய் சந்தோஷமாய் இருந்து வந்ததை அதிகரிக்கும் வகையில் ராஜாவின் கல்யாணம் நிச்சயமானது. பெரிய இடத்து கல்யாணம். இரண்டு மாசங்களுக்கு மேலாய் திருமண ஏற்பாடுகள் தடபுடல் பட்டன. ராஜாவின் கல்யாணத்துக்காக டீலக்ஸ் பஸ்ஸிலும் நாலு காரிலும் இவர்கள் புறப்பட்டு முதல் நாள் சென்னைக்கு போனார்கள். ஸ்ரீதரனின் திருமணத்தை எளிமையாக நடத்திவிட்டதால் அப்போது விட்டு போன அத்தனை பேரையும் இப்போது சேர்த்து அழை அழைத்திருந்ததன் காரணமாய் பிள்ளை வீட்டுக்காரர்களின் கூட்டம் ஜே ஜே என்று இருந்தது. பிறந்த வீட்டை எட்டி பார்த்து வரக்கூட அகிலாவுக்கு நேரமில்லை. பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய பரிசுகள், உறவினருக்கு அளிக்கப்பட இருந்த புடவைகள், துணிமணிகள் என்று ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டிய விஷயங்களுக்கு ஜானகி அகிலாவை பொறுப்பாக்கிவிட்டதால் இந்த அந்தனை நகர முடியாதபடி வேலைகள். முதல் நாள் இரவு உறவு பெண்மணிகளுக்கும் ஆண்களுக்கும் வெற்றிலைப்பாக்கோடு தனித்தனி கவரில் போட்டு பெயர் எழுதி வைத்திருந்த புடவை வேஷ்டிகளை கொடுத்து விட்டார்கள். காலை முகூர்த்தத்தில் புது துணிகள் சலசலக்க நின்ற கூட்டம் ஏக்கமாய் இருந்தது. மூத்த சம்பந்தி என்ற முறையில் மகாதேவன் சாரதாவுக்கும் வேஷ்டி புடவையை கிருஷ்ணன் எடுத்திருந்தார். இடுப்பில் சாவி கொத்துடன் ஒரு இடத்தில் நிற்காமல் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டு ஆட்களை வேலை ஏவிக்கொண்டு அவரவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டு நொடிக்கு ஒரு தடவை பெரியவர்கள் முதல் கொண்டு நன்றி சிண்டுகள் வரை அகிலா அகிலா என்பதை சமாளித்து கொண்டும் நிற்கும் மகளை காண்கையில் சாரதாவுக்கு நெஞ்சு நிறைந்து போனது. இரண்டரை வருஷ காலத்தில் ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு மகத்தான மாறுதல்களை செய்ய அகிலாவால் எப்படி முடிந்தது? மன்மதன் போல வீட்டுக்கு மூத்த பிள்ளையாய் லட்சணமாய் வளைய வரும் மாப்பிள்ளையை பார்க்கையில் அவன் எதிரில் நின்று ஒரு இரு வார்த்தைகள் பேசக்கூட முடியாதபடி கூசி போனாள் சாரதா. வீட்டுக்கு மகள் வரவில்லையே, பெரிய இடத்தில் கொடுத்து விட்டதால் நம்மை வந்து எட்டி பார்த்து ரெண்டு வார்த்தைகள் பேசவில்லையே என்று அசட்டு வருத்தங்கள் எல்லாம் அவளுக்கும் இல்லை, மகாதேவனுக்கும் இல்லை. அகிலாவை அவர்களுக்கு தெரியாதா? இல்லை அவளின் உத்தமமான குணத்தை அறியாதவர்களா? பிறந்தகத்துக்கு அடிக்கடி வந்து தங்கிச் செல்லவில்லையே தவிரவும்
அவர்களுக்கு எந்த விதத்திலாவது மரியாதை தர மறந்தாளா? உதவி செய்ய தவறினாளா?
ஒன்றுமில்லை, தலை போகும் வேலையிலும் வார வாரம் கனிவுடன் ஒவ்வொருவரையும் விசாரித்து கடிதம் எழுதுவாள் அகிலா. தவிரவும் அவள் எதற்காக கவலைப்பட வேண்டும்? அவளின் குடும்பத்தை தாங்க எந்த ஒரு உதவியையும் செய்ய கிருஷ்ணன் தயாராக இருந்தார் அல்லவா? தன்னோடு வந்து இருக்க ஆசைப்படும் பவானி ராமுவை அடிக்கடி திருச்சிக்கு அழைக்க முடியவில்லையே என்ற குறை சின்னதாய் அகிலாவினுள் முதலில் தோன்றியது உண்மைதான். காரும் பங்களாவும் ஆளும் அம்புமாய் அக்கா வாழ்கிறாள். விடுமுறைக்கு அவளுடன் போயிருக்க வேண்டும் என்ற அந்த குழந்தைகளின் விருப்பம் நியாயமானது தானே. ஆனால் அதற்கு ஏனோ சந்தர்ப்பம் எழவில்லை. கல்யாணமான நாலாம் மாதம் டாக்டரை பார்த்ததிலிருந்து அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில் மூன்று மேஜர் ஆபரேஷன்கள், சென்னை விஜயங்கள், பிசியோதெரபி கவனிப்பு, சுசுரூஷை என்று கணவனை ஆளாக்குவதிலேயே அகிலாவின் முழு கவனம் இருந்ததால் தம்பி தங்கைகளை தன்னோடு சில நாட்களாவது வைத்து கொள்ள வேண்டும் என்ற அல்ப ஆசையை கூட நிறைவேற்ற இயலாமல் போயிற்று. ஸ்ரீதரன் கத்தலும் கோபதாபமும் நிறைந்தவனாய் இருந்த சமயம், சிகிச்சை வேதனையை த வேதனையை தந்த சமயம், முடிவுகள் எப்படி இருக்குமோ என்று தவித்த சமயம், எப்படி தம்பி தங்கைகளை அழைத்து வந்து சீராற்றுவது சாத்தியம்? அகிலாவின் இந்த இயலாமையை கிருஷ்ணனுக்கு புரியவே செய்தது. அகிலாவின் லெட்டர்களில் ராமு தான் அங்கு வர துடிப்பதை எழுதுவது அவருக்கு தெரியுமே. ஏன் ஒரு சமயம் சென்னைக்கு இவர் போயிருந்த போது ராமு இவரிடமே நேரடியாக கேட்டானே, அக்காவுக்கு எத்தனையோ தடவை எழுதிட்டேன், எனக்கு அங்கே வந்து இருக்க ஆசையாக இருக்குன்னு, இந்த லீவுக்கு வரட்டுமா மாமா? ஸ்ரீதரனை வழிக்கு கொண்டு வருவதில் அகிலா ஈடுபட்டிருப்பதால் இந்த பையனின் ஆசையை அவள் நிறைவேற்றவில்லை என்பதும், ஏழை குடும்பத்து தம்பி நடந்து கொள்ள தெரியாமல் மாமியாரிடம் கெட்ட பெயர் வாங்கி விடுவானோ என்று பயப்படுவதும் கிருஷ்ணனுக்கா தெரியாது. அந்த முறை சென்னைக்கு போனவர் காரில் அவர் ஊர் திரும்பிய சமயத்தில் விடுமுறையில் இருந்த பவானியையும் ராமுவையும் உடன் அழைத்து வந்தார். ஸ்ரீதரனுக்கு இரண்டாவது ஆபரேஷன் முடிந்து நல்லபடியாக இருந்த சமயம். வீட்டில் அத்தனை டென்ஷன் இல்லை. எண்ணி நாலு நாட்கள் குழந்தைகளை வைத்து கொண்ட பின் மெட்ராஸில் அர்ஜென்ட் வேலை இருக்குன்னு ஃபோன் வந்தது என்று கிளம்பி பவானி ராமுவை திரும்ப சென்னையில் கொண்டு விட்டுட்டார். ஊருக்கு போகும் ராமு பவானிக்கு என்னென்னவோ பரிசுகள். ஜானகிக்கு தெரியாமல் தான். சென்னையில் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ராமு அகிலாவின் திருப்திக்காக கூட்டி வந்து சில நாட்கள் தங்க வைத்தவர் அவர்களை கொண்டு விடவே இந்த அர்ஜென்ட் வேலை வேலையை உற்பத்தி செய்திருக்கிறார் என்பது என்பதை அகிலா புரிந்து கொண்டாள்.
குழந்தைகளுக்கும் சந்தோஷம், அகிலாவுக்கும் திருப்தி. ஜானகி முணுமுணுக்கவில்லை. இதைவிட வேறு யாரால் சிறப்பாய் திட்டமிட முடியும்? ஸ்ரீதரனுக்கு மூன்றாவது முறையாக டென்டன் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்த போது ஒரு நாள் அதிசயமாய் தனிமை கிடைத்து மகாதேவன் அவளிடம் மனம் விட்டு பேசினார். அன்று வெள்ளிக்கிழமை. எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்காக அவள் மாம்பழத்துக்கு போயிருந்தாள். ஆஸ்பத்திரியில் கிருஷ்ணன் ஹரி துணை. நிதானமாய் குளிச்சுட்டு சாப்பிட்டு விட்டு வா அகிலா, ஆச்சு போச்சுன்னு ஓடி வராதே என்று மிகுந்த அனுசரணையுடன் ஸ்ரீதரனே சொல்லிவிட்டதால் அகிலா காலை ஏழு மணிக்கே பிறந்தகத்துக்கு போய்விட்டாள். கிணற்றடியும் வேப்ப மரமும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருந்தன. தலையில் எண்ணெயை வைத்து கொண்டு ஊறியவள் தோட்டத்தை சுற்றி வந்தாள். பூக்களை பறித்து மாலையாய் கட்டி வைத்தாள். வேதா மாமியிடம் உட்கார்ந்து பேசிய போது மாமி சொன்ன விஷயம் அதிர்ச்சி தருவதாக இருந்தது. மாமிக்கு கண்ணில் கேட்ராக்ட் சதை வளர்கிறதாம். பழுத்த பிறகு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டுமாம். வெங்கடேஷை டிஃபென்ஸ் மிலிட்டரியில் வேலை பார்க்க டெல்லிக்கு கூப்பிடுவா போலிருக்கு. அப்படி மாற்றினால் டெல்லியில் ஒரே இடமாய் இருக்கலாம். அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் கிடையாது. நீ குழந்தைகளோடு டெல்லிக்கு வந்துடு, படிப்புக்கும் உன் வைத்தியத்துக்கும் சௌகரியம் என்று தங்கம் எழுதியிருந்த லெட்டரை அகிலா பார்த்தாள். எனக்கும் கண் பார்வை லேசா மறைக்கிறது. தங்கம் இப்படி எழுதியிருக்கா, என்ன பண்றதுன்னு தெரியலை. மாமி இல்லாத வீட்டை அகிலாவால் கற்பனை பண்ணி கூட பார்க்க இயலவில்லை. மாமி போய்விட்டால் அப்பா அம்மா என்ன செய்வா? இத்தனா பெரிய வீட்டை என்ன பண்ண உத்தேசம்? வித்துடுவாளா, இல்லை வாடகைக்கு விடுவாளா? அகிலாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. மாமிக்கு கண் சரியாக இல்லை. இருப்பதோ ஒரே பெண். அவளோடு போயிருக்காமல் வேறு என்ன செய்ய இயலும்? வேறு என்ன செய்ய இயலும்? உடனடியாக போக போவதில்லை. எப்படியும் சில மாசங்களாவது ஆகும் என்று வேதா மாமி சொன்னது கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. வீட்டுக்கு வந்து குளித்து தலையை ஆற போட்ட வண்ணம் அப்பாவிடம் இதை பற்றி பேசினாள் அகிலா. மகாதேவன் பள்ளிக்கு அரை நாள் லீவு போட்டுவிட்டார். அகிலா வருவதே அதிசயம். அவளுடன் ஆற அமர இருந்து சாப்பிட்டு பேசாமல் பள்ளிக்கு போக அவருக்கு மனம் வரவில்லை. வேதா மாமி தன்னிடம் கூறியற்று அப்பாவிடம் சொன்னாள் அகிலா. மாமிக்கு கேட்ராக்ட் எத்தனை நாளாக இருக்கு? டெல்லிக்கு போயிட தீர்மானிச்சது எதுவுமே எனக்கு லெட்டரில் கூட நீங்கள் எழுதலையேப்பா. இப்போ தான் ஆறு மாசமாக இந்த தொந்தரவு. உனக்கு எழுதி வீணா உன்னை கவலைப்பட வைக்க வேண்டாம்னு தான் எழுதலை. மாமி துணைக்கு இருந்தா நான் நிம்மதியாக இருந்தேன். அவர் போயிட்டா கஷ்டமாக இருக்குமேப்பா. அகிலா கவலையுடன் வினவினாள். மகாதேவன் சிரித்தார். என்ன பண்ண முடியும்? தங்கம் வான்னு எழுதுறப்ப மாமி போய்த்தானே ஆகணும். அம்மாவை கிட்டத்தில் வச்சுட்டு வைத்தியம் பண்ணுறதுக்கு, பசங்களை அங்கேயே படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் டெல்லியிலே சௌகரியமாக இருக்கும். அவளும் குழந்தைகளை பிரிஞ்சு எத்தனை வருஷம் இருப்பா?
மாமி ஆயுசுக்கும் தனியாக இருக்க முடியுமா? மாமி இல்லாமல் எங்களுக்கு கை உடஞ்ச மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுறது? சுவாமி இல்லாமல் நாங்கள் இருக்கலையா? ஏன் உன்னையே பிரிஞ்சு இருக்க நாங்கள் கற்றுக்கலையா? வாழ்க்கையிலே எல்லாத்துக்கும் பழகிக்கணும் அகிலா. நிதானமாய் பேசும் அப்பாவை நிமிர்ந்து பார்த்தாள் அகிலா. என்ன சமாதானம் செஞ்சினாலும் என் மனசுக்கு சங்கடமாய்த்தான் இருக்கு. உடனடியாக மாமி போக மாட்டாங்கிற மாட்டாங்கிறதுலே ஒரு அற்ப திருப்தி. பகவான் கிருபையிலே நான் ஒரு குறையும் இல்லாமல் இருக்கேன் அகிலா. உங்கள் மாமனார் நம்ம குடும்பத்தை தனதாட்டமாக பார்த்துக்கிறார். துணிமணி சாமானமாய் கொண்டு கொட்டுறார். அவரை ஏன் மூத்த சகோதரராய் பாவிச்சுட்டு இருக்கேன். அப்பா உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு அகிலா ஒன்றும் பதில் சொல்லவில்லை. உன்கிட்ட இன்னொரு சமாச்சாரம் சொல்லணும் அகிலா. போன தடவை வந்திருந்தப்போ உன் மாமனார் ஒரு கவரை நீட்டி இதிலே ஆயிரம் ரூபாய் இருக்கு, பவானியோட காலேஜ் வச்சுக்கோங்கன்னார்.
கொண்டு
நான் மறுத்துட்டேன். ஏன் செய்கையாலே அவரை நான் புண்படுத்திட்டேன்னு பயமா இருக்கு.
பயம்.
நீ அவர்கிட்ட இதை பற்றி பேசினா தேவையில்லை. இங்கே பாரு அகிலா, உன் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் ரொம்ப நிம்மதியாக சௌகரியமாய் வாழறது தான் உண்மை. காலனா கடன் இல்லை, வயிறார சாப்பாடு. இப்போதைக்கு பவானி ராமு செலவுகளை என்னாலே சமாளிக்க முடியறது. கை நீட்டி வாங்குற குணத்தை வளர்த்துண்டுட்டா அதை அப்புறம் நிறுத்த முடியாதபடி அதற்கு அடிமை ஆயிடுவோம். அதனாலே தான் உங்கள் மாமனார் கொடுத்த பணத்தை வேண்டாம் நேன். இதை அவர்கிட்ட நீ கொஞ்சம் எடுத்து பேசினா எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆச்சு, இன்னும் இரண்டு வருஷம் அப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆயிடுவேன். பவானி கல்யாணத்துக்கோ இல்லை ராமுவோட மேல் படிப்புக்கோ என்னால் அப்போ அதிகமாய் செலவு பண்ண முடியாமல் போய் அந்த சமயத்திலே உங்கள் உதவியை நான் கேட்கும்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நானே நிச்சயமாய் உங்கள் மாமனார்கிட்டே வந்து கேட்பேன். என்னமாக்கலா, நான் சொல்றது நியாயம் தானே? உன்னை பெண்ணாய் நினைக்கலையாம்மா? சுவாமிக்கு பதிலாக இந்த குடும்பத்தை கல கடை சேர்க்கிற மகனாய் நான் பாவிச்சுண்டு இருக்கேன். உன் கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த குடும்பத்தை உன் தோளில் சுமந்தேன். இப்போ உன் மாமனார் சுமக்க ஆசைப்படுறார். அவர் உதவியை நான் தடுக்கலை. இப்போ நான் தெம்பாய் இருக்கேன். அப்புறம் பலமில்லாமல் தவிக்கிற போது கண்டிப்பாய் உங்கள் உதவியையும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதாய் அவரிடம் சொல்லுவியாக்கலாம். எனக்கு அவர் சமீபத்தில் நின்று நேருக்கு நேர் பேச தைரியம் வரமாட்டேங்கிறது. அவர் ரொம்ப பெரியவர். அவருக்கு சரி சமானமாய் நிற்க எனக்கு ஏது யோக்கியதை? அப்பா உதவி மறுத்ததை மாமனார் தவறாக எடுத்துக்க மாட்டார் என்பது புரிந்த அகிலா இதை பற்றி கிருஷ்ணனிடம் பேசவில்லை. ஆனால் தன்னால் தன் குடும்பத்துக்கு சந்தோஷம் வர வேண்டும் என்று கசிந்துருகி வேண்டியதற்கு பலன் இருப்பதை எண்ணி நெஞ்சு நிறைந்து போனாள். மன்னி பரதேசி கோலம் புறப்பட்டாச்சு. இன்னும் இங்கே என்ன பண்றேன்? பூட்டிண்டு வாங்கோ. வித்யாவின் குரல் கேட்டு கை காரியத்தை அப்படியே வைத்துவிட்டு அகிலா கிளம்பினாள். வாங்கோ எல்லாரும் வாங்கோ, வாசலுக்கு போகலாம். அறையை பூட்டி சாவியை இடுப்பில் சொருக்கி கொண்ட அகிலா அங்கும் இங்குமாய் சிதறியிருந்த பெண்களையும் கிளப்பினாள். பரதேசி கோலமாகி மாலை மாத்தின போ மாத்தினது போது ஏக அமர்க்களம். ஸ்ரீதரனும் ஹரியும் ராஜாவின் அருகில் நின்று உஷா மாலை போட வந்த போது தர்த்தரவென்று அவள் கை கேட்டாத தினசில் அவனை இழுத்து போய் பந்தலில் கலகலப்பை உண்டாக்கினார்கள். மணமக்கள் ஊஞ்சலில் அமர்ந்ததும் வயதான சும சுமங்கலிகள் பாலும் பழமும் கொடுத்த போது மூத்த மாட்டு பெண் என்ற ஹோதாவில் அகிலாவும் பாலும் பழமும் கொடுத்தாள். ஊஞ்சல் பாட்டுகள் பாடப்பட்டன. எல்லோரும் பெண் வீட்டிலிருந்தே பாடுறோம், பிள்ளை வீட்டில் பாட தெரிந்தவர் கிடையாதா என்று யாரோ கேட்க, ஏன் கிடையாது, எங்க மண்ணி நன்றாய் பாடுவாள் என்றான் ஹரி. எத்தனை அத்தனை பேர் கவனமும் அகிலா மேல் திரும்பியது. நானா பாடணுமா இந்த கூட்டத்திலா? அம்மாடி, என்னால் முடியாது. இந்த ஹரி இப்படி காலை வாரி விடுகிறானே. அகிலாவுக்கு பயம், ஆச்சரியம். வித்யா அகிலாவை நெருங்கி நின்றாள். பாடுங்கோ மன்னி. எனக்கு தெரியாதம்மா. போய் நானும் ஹரி அண்ணாவும் நீங்க பாடி எத்தனை தடவை கேட்டிருக்கோம். அதெல்லாம் சும்மா ஆத்தில் பாடுவது. வந்து மன்னி பஸ் பண்ணாமல் பாருங்க, பாடுங்கள். You really sing well. Hari சுவாதீனமாய் பேசினான். இவள் ஏதாவது ராகத்தை சதா முணுகுவதை கேட்ட ஹரியும் வித்யாவும் இவளை பாட சொல்லி வற்புறுத்துகிறதுண்டு. இவளும் ரேடியோவில் தான் கற்ற சின்ன சின்ன மெல்லிசை பாடல்களை கீர்த்தனங்களை பாடியதுண்டு. பாடுமா, கிருஷ்ணனே கூறிவிட்டார். புடவை தலைப்பை கையால் திருகின வண்ணம் அகிலா தலையை குனிந்து கொண்டு பாடினாள். மாமாவோ பட்டாபி ராமா. பாட்டின் மேல் தனக்குள்ள ஆர்வத்தால் கணீர் என்று குரல் எடுத்து மணிரங்கு ராக தீட்சிதர் கிருஷ்ணனை கீர்த்தனையை அழகாய் நிறுத்தி பாடினாள் அகிலா. அகிலா இத்தனை நன்றாக பாடுவாளா? கேட்டவர்களுக்கு ஆச்சரியம். மருமகளின் பாட்டை கேட்டு அசந்து போன கிருஷ்ணன் அத்தோடு நிற்கவில்லை. ராஜாவின் கல்யாணம் நல்ல விதமாய் முடிந்து ஊர் திரும்பி ராஜா உஷா தனி கொடுத்தனம் செய்ய புறப்பட்டு போய் வீடு நிதானத்துக்கு வந்ததும் முதல் வேலையாய் ஸ்ரீ ஸ்ரீதரனிடம் தன் எண்ணத்தை சொன்னார். பின் அகிலாவிடம் பேசினார். பாட்டுனா உனக்கு ரொம்ப விருப்பமாமா? அகிலா ஆம் என்று தலையை அசைத்தாள். நீ முறையா கத்துண்டாயா? எதற்காக இவர் இப்படி கேட்கிறார் என்று புரியாமல் விழித்த அகிலா, ஸ்கூல்லே கத்துண்டதுதான், அப்புறம் தனியா கத்துக்க வசதி இல்லை என்றாள். ராஜா கல்யாணத்துல நீ பாடியதை கேட்டப்புறம் உனக்கு முறையா சொல்லி கொடுத்தால் என்னன்னு தோணித்து ஸ்ரீதரன் கிட்டே பேசினேன். அவனும் ஒத்துக்கிறான். நல்ல வாத்தியாரா ஒருத்தரை ஏற்பாடு பண்ணலாம்னு இருக்கேன். என்னம்மா சொல்ற? அகிலாவனில் குபீர் என்று எழுந்த சந்தோஷம் வெளிப்படையாக தெரிந்தது. அடுத்த பதினைந்தாம் நாள் ஜானகியிடமும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு கிருஷ்ணன் திருச்சியிலே சிறந்த பாடகரை வீட்டுக்கு வரவைத்தார். வாரத்திற்கு மூன்று கிளாஸ். நிதானம் தெரிந்த நாட்களாய் சங்கீதத்தில் கொண்டிருந்த மோகத்துக்கு இப்போது வகையாய் தீனி கிடைத்த உற்சாகத்துடன் அகிலா பாடத் தொடங்கினாள்.